ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். 1/5/2024 குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள் அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள் வெற்றிகள் கிடைக்கின்றது.
குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூலத் திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்க போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 குரு பகவான் மாலை சுமார் 5:19 மேஷராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுகிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே 1/5/2024 அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது bhairav guruji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம்.
குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷப ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசியை சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசியை சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தகனோபமா பைரவாய நமஸ்துப்யம் அனுக்யாம் தாதுமர்கசி. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு குரு பெயர்ச்சியினுடைய சிறப்பு rasi palan நிகழ்ச்சியை பதிவிடுறோம். ஆதரவு அளிக்கக்கூடிய பக்த கொடிகள் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்கள். துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எப்பொழுதுமே துல்லியமானவர்கள். எந்த ஒரு செயல் பட்டாலும் அந்த செயலை முழுமையாக்க வேண்டும் என்ற சிந்தனை உடையவர்கள்.
யாராக இருந்தாலும் நடுநிலையோடு உங்களது கருத்துக்களை நேர்மையாக கூறக்கூடிய ஆற்றல் உடையவர்கள். நேர்மையாக கூறக்கூடிய கருத்துக்களை நியாயமாகவும் பயமில்லாமலும் யாராக இருந்தாலும் எடுத்து கூறக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் துலா ராசியை சார்ந்தவர்கள். இந்த துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எப்பொழுதும் நீதித்துறையில அதிகமாக இருப்பார்கள், காவல்துறையில அதிகமாக இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு பாதையை அமைத்து கொண்டு அந்த பாதையில் பயணிக்கக்கூடிய ஆற்றலை இயல்பாக பெற்றவர்கள் துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள். உங்களுக்கென்று ஒரு பாதையை அமைத்து கொண்டு அதில் சரியான வழியில் நீங்கள் செல்லும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு பாதகம் வராது என்ற தன்னம்பிக்கையை இயல்பாக பெற்றவர்கள் நீங்கள். ஆனாலும் உங்களது மனதிலே இந்த குரு பெயர்ச்சியிலே ஒரு சந்தேகம் தோன்றது. அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8வது ஸ்தானத்திற்கு குரு பகவான் வராரே. ஒரு பக்தர் ஒரு வினாவை எழுப்பினார். அம்புட்டுண்டவனுக்கு அட்டமத்துல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குருன்னு சொல்றாளே அப்படின்னு கேள்வி வினாவை எழுப்பினார். உண்மைதான். ஆனால் அம்புட்டுண்டவனுக்கு அட்டமத்துல குரு, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படின்னு நாம் சொல்லும் பொழுது நீங்க எதுல போய் மாட்டிக்க போறீங்க, குரு பகவான் உங்களை எதுல மாட்ட வைக்க போறார் அப்படின்னு ஒரு சிந்தனை பண்ணணும். உண்மையிலேயே அஷ்டமஸ்தானத்துக்கு குரு வரும்பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம்தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு 3 6க்கு அதிபதி குரு பகவான். 3 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசிக்கும் பொழுது சயனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12வது ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வை பதிகின்றது. குரு பகவானுடைய பார்வை சயனஸ்தானத்தில் பதியும் போது 12வது ஸ்தானத்திற்கு விரயஸ்தானம் என்று ஒரு பெயரும் உண்டு. சுபமான செலவுகள் செய்வீர்கள், மங்களகரமான செலவுகள் செய்வீர்கள், மகிழ்ச்சிகரமான செலவுகள் செய்வீர்கள். 12வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதியும் பொழுது உங்களது இல்லங்கள்ல நடைபெற வேண்டிய மங்களகரமான மகிழ்ச்சிகரமான தெய்வீகமான வைபவங்களை எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களது ராசிக்கு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2வது ஸ்தானத்தில் குரு பகவான் பார்வை பதிகின்றது. பொருளாதாரத்திலே அபரிமிதமான அனுகூலங்கள் ஏற்படும். இந்த துலா ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு. 2வது ஸ்தானத்திற்கு தனஸ்தானம் அப்படின்னு பெயர். 12வது ஸ்தானத்திற்கு விரயஸ்தானம் என்று பெயர். அப்ப 2வது ஸ்தானமாகிய தனஸ்தானத்திலையும் குரு பகவான் பார்வை பதிகின்றது.
விரயஸ்தானமாகிய 12வது ஸ்தானத்திலையும் குரு பகவான் பார்வை பதிகின்றது அப்படின்னா உங்களுக்கு முத நாள் சாயங்காலம் எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு செலவாகிறதோ மறுநாள் காலம்பரை இன்கம்மா வந்துடும். அப்ப இந்த சமயத்துல துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் மங்களகரமான சுப செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். இதுல ஒரு பெரிய ரகசியத்தை சொல்லித்தரேன். நீங்க மங்களகரமான மகிழ்ச்சிகரமான செலவுகளை செஞ்சுட்டே வந்துட்டேன்னா அன்னெசரி எக்ஸ்பென்ஸ் உங்களுக்கு வராது. நீங்கள் செய்யக்கூடிய செலவுகள் தான தர்மங்கள் ரீதியாக புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய வகைகள்ல, பிறருக்கு பயன்படக்கூடிய வகைகள்ல இருக்கும் பொழுது நேத்திக்கு சாயங்காலம் நீங்க எக்ஸ்பென்ஸ் பண்ணீங்கன்னா நாளைக்கு காலம்பரை உங்களுக்கு இன்கம் கிடைச்சிரும். இந்த சமயத்துல கூட ஒரு அருமையான தகவலை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கு. தானம் என்றால் என்ன, தர்மம் என்றால் என்ன? தானத்திற்கும் தர்மத்திற்கும் நிறைய ஒரு வித்தியாசத்தை நடைமுறையில நம்ம சிந்திக்கணும். நம்ம பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வது தானம், பிரதிபலனை எதிர்பாராமல் செய்வது தர்மம். இப்ப ஒருத்தருக்கு நம்ம இன்னைக்கு என்ன ஆயிடுத்துன்னா, நட்புல கூட இன்னைக்கு எல்லா நட்புகள்ல நிறைய கால்குலேஷன் காணப்படுறது. இவருடைய நட்பு எப்ப தேவை? சில சமயங்கள்ல எங்களுக்கு அனுபவ ரீதியா 2 வருஷமா ஒருத்தரை பார்த்துருக்கவே மாட்டோம். திடீர்னு ஒருத்தர் வந்து ஐயா சௌரியமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறார். ஆஹா, 2 வருஷமா பார்க்கல, இன்னைக்கு வந்து நம்மளை பார்க்கறாரேன்னு நம்ம சந்தோஷப்பட்டிருப்போம். ஆனால் அதனுடைய அர்த்தத்தை நடைமுறையில நம்ம பார்க்க முடிகிறது. என்னன்னா, அடுத்த ஒரு 20 நாள்ல அவங்க வீட்டில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணணுங்கிறதுக்கு ஒரு ஃபார்மல் டச் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த நட்புல கூட இந்த மாதிரி இருக்கு. அப்ப உங்களுக்கு தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய 2வது ஸ்தானத்திலையும் குரு பகவான் பார்வை பதிகின்றது, விரயஸ்தானத்திலையும் குரு பகவான் பார்வை பதிகின்றது. நீங்கள் பிரதிபலனை எதிர்பாராமல் முகம் தெரியாத ஒரு ஆலயத்திற்கு நீங்கள் உதவி செய்தால், ஒரு ஆலயத்திற்கு நீங்கள் கைங்கரியம் செய்தால் அது தர்மம். ஆனால் பிரதிபலனை எதிர்பார்த்து செய்வது தானம். இந்த தானத்திற்கும் தர்மத்திற்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்கள் தானமாகவும் செய்யலாம், தர்மமாகவும் செய்யலாம். அடுத்ததா இந்த துளாராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு சதுர்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4வது ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வை பதிகின்றது. ஒரு கம்ஃபர்டபுள் ஜோன்ல தான் இருப்பீங்க. நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு சுகமான சூழலை இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். தாயினுடைய ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். தாய் வழி சொந்தங்களுடைய அன்பு, ஆதரவு, அரவணைப்பு இவை யாவும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும்.
எந்த முயற்சி செய்தாலும் வெற்றியை கொடுக்கும். மூன்றாவது ஸ்தானத்துக்கு அதிபதி. உங்களது தொடர் முயற்சி. துலா ராசிக்காரங்க மனசை தளர விடாதீங்கோ. உங்களது ராசிக்கு 3க்கு அதிபதி. இந்த 1 இயர் மனசை தளர விடாமல் முயற்சி பண்ணிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான் நீங்க மனசுக்குள்ள எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஸ்லோகன். அடுத்தது சஷ்டமஸ்தானம். ஆறாவது ஸ்தானத்துக்கு அதிபதியும் அவர்தான். ஆரோக்கியத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வயதில் பெரியோர்களுக்கு ஒரே 2-3 விஷயங்கள், சிஸ்டமேட்டிக் ஃபுட் ஸ்டைல், உணவுக்கு சத்தான சரிவிகித உணவு, சரியான உடற்பயிற்சி, இதுக்கு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுங்க. ஏன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்போது ஒல்லியா இருக்கிறவா கூட குண்டாயிடுவாங்க. இது நீங்க பிராக்டிக்கலா பேசுறோம். இந்த ஜோதிடத்திற்கும் மருத்துவத்திற்கும் ஆரோக்கியத்திற்கும் எவ்வளவு தொடர்பு இருக்குங்கிறத ஜோதிட ஆர்வலர்கள் நன்னா உணருவாங்க. துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள் சிஸ்டமேட்டிக்கான சரிவிகித உணவு, சரியான உடற்பயிற்சி, இதுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒரு நாள் கூட தள்ளி போகக்கூடாது. நீங்க எக்ஸசைஸ் செய்யறதா இருந்தாலும், ஜிம்முக்கு போனாலும், வாக்கிங் போறதா இருந்தாலும் சிஸ்டமேட்டிக்கான ஃபாலோ அப் மஸ்ட். இப்ப துலா ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு பஞ்சமஸ்தானத்துல மந்தகாரன் சஞ்சரிக்கின்றார். குலதெய்வத்தினுடைய திருநாமாவை நீங்கள் கூறிக்கொண்டே இருக்கணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தை செலுத்தணும். இதுல ஒரே ஒரு விஷயம், 12வது ஸ்தானத்திலே குரு பகவான் பார்வை பதிகின்றது. 12வது ஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கார். இப்ப நீங்க செய்யக்கூடிய ஆன்மீக திருப்பணிகள், ஆலய திருப்பணிகள், இவைகள் எல்லாம் உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். எப்பொழுதும் ராகுக்கு போகக்காரகன் அப்படின்னு பேரு. அவர் ஆன்மீகத்துக்கு ஆப்போனன்ட் சைட்ல தான் உங்களை டைவர்ட் பண்ணுவார். ஆனா கேது விரயஸ்தானத்துல இருக்கார். ஆன்மீக ரீதியான செயல்கள், ஆலய வழிபாடுகள், ஆலய தரிசனங்கள், சில பக்த கொடிகளுக்கு வெளிநாட்டு பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். வெளிநாடு மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். கூறக்கூடிய ஒவ்வொரு கருத்துக்களும் கோச்சார அமைப்புகள். நிச்சயமாக ஒவ்வொரு ராசி பக்த கோடிகளுக்கும் ஓரளவுக்கு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற முடியும். கூடுதல் தகவல்களை பெறுவதற்கு உங்களது ஜனனகால ஜாதகத்தை பார்த்து முழுமையான பலன்களை நீங்கள் புரிந்து கொள்ளும் பொழுது மேலும் வெற்றியை பெற முடியும். நான் சொல்லக்கூடிய ஒரு மகா மந்திரத்தை தினம் 21 முறை ஜபம் செய்வதற்கும் உங்கள் முகம் பார்க்கும் கண்ணாடி பக்கத்தில் இந்த திருநாமாவை எழுதி பிரிண்ட் பண்ணி ஒட்டிடுங்கோ. அதே மாதிரி பூஜை, அதே போல பூஜை அறையிலையும் இந்த திருநாமாவை எழுதி ஒட்டிடுங்கோ. இதுக்காக ஒரு சிறப்பு யாகம் நடக்கிறது. 1/5/2024 ஒரு மண்டலம் பூஜை செய்த அந்த மகா யந்திரத்தை உங்களது பூஜை அறையில வச்சு இந்த ஜபங்களை பண்ண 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 குரு பகவானுடைய தாக்கங்கள் குறையும்.
அஷ்டமஸ்தானத்துக்கு குரு பகவான் வரும்பொழுது மாயைகள்ல மாட்டிக்க கூடாது. இன்னைக்கு 100 ரூபா போடுங்கோ, நாளைக்கு 1000 ரூபா தரேன் அப்படின்னா நம்பாதீங்கோ. போலி விளம்பரங்களை நம்பாதீங்கோ. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோட செயல்படுங்கோ. வங்கிகளில் பணியாற்றக்கூடிய பக்த கோடிகள் கேஷ் கவுண்டரை தவிர்ப்பது கூட வாய்ப்புகள் இருந்தால் முயற்சித்து பாருங்கோ. அப்படி இன்னைக்கு யாரும் கேஷ்ல உட்காரல, நீங்க தான் உட்காரணும்னா செல்போனை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ப்ரேயர் பண்ணி கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரே சமயத்தில் 10 பேர் உங்களை வினா எழுப்பினாலும் நீங்க எடுத்துட்ட வேலையை முழுமையாக கான்சன்ட்ரேட் பண்ணி எதுலேயும் சிக்காமல் இருக்கணும். அதே போல கொடுக்கல் வாங்கல், அரசுத்துறை ஊழியர்கள் இந்த காலகட்டங்களில் கொடுக்கல் வாங்கல்ல அலுவலகத்தில் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா வச்சுருக்காங்க. ஒரு சாதாரண விஷயத்துல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நீங்கள் நன்னா பண்ணியிருப்பீங்க. ஒரு சின்ன விஷயத்துல கூட எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இந்த குரு பகவானுடைய இந்த மகா மந்திரமானது உங்களுக்கு அபரிமிதமான அனுகூலத்தையும் வெற்றியை கொடுக்கும். லக்ஷணாய நமஹா என்ற திருநாமாவை நீங்கள் தினந்தோறும் ஓம் லக்ஷணாய நமஹா என்ற திருநாமாவை தினம் 21 முறை ஜபிப்பது துலா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். துலா ராசி சார்ந்த பக்தகொடிகளுக்கு அட்டமஸ்தானத்தை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அனுகூலத்தை கொடுப்பாரா என்ற வினா மனதில் எழுந்தாலும் பொறுமை, நிதானம் தேவை, எச்சரிக்கை தேவை, ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை. விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது நினைவாற்றலோடு செயல்பட வேண்டிய கட்டாயம் காணப்படுகின்றது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமை, நிதானத்தை பின்பற்றுவது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானுடைய தாக்கம் குறைவதற்கு ஓம் லக்ஷணாய நமஹா என்ற திருநாமாவை தினந்தோறும் 21 முறை ஜபிப்பது அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். நல்வாழ்த்துக்கள்.
குருபியோ நமஹ. உலகத் தமிழ் வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். 1/5/2024 குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை 28 நாழிகை 22 வினாடிக்கு மாலை மணி சுமார் 5:19க்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய 1/5/2024 அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசி சார்ந்த பக்தகொடிகள், கடக ராசி சார்ந்த பக்தகொடிகள், கன்னியா ராசி சார்ந்த பக்தகொடிகள், விருச்சிக ராசி சார்ந்த பக்தகொடிகள், மகர ராசி சார்ந்த பக்தகொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசி சார்ந்த பக்தகொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம். ரிஷபராசி சார்ந்த பக்தகொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்தகொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்தகொடிகள், துலா ராசி சார்ந்த பக்தகொடிகள், தனு ராசி சார்ந்த பக்தகொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்தகொடிகள், மீன ராசி சார்ந்த பக்தகொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.